Maaran சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. வீரா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க மனசு விட்டு. நம்ம மாறன், என்னடி எப்போ பார்த்தாலும் வந்து என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிற, ஆள் மனசில் நான் இருக்கேன், அந்த ஆசையெல்லாம் இருக்குன்னு ஒத்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது? இல்லைம்மா, என்னை சமாதானப்படுத்தணும்னு ஆசை உனக்கு இருக்கும்ல, அதைத்தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாறன், நீ என்னை ஏன் தெரியுமா பார்க்காம அந்த பக்கம் திரும்பி படுத்திருக்க? என்னை பார்த்துக்கிட்டே இருந்தனா என்னை மன்னிச்சிடணும்னு உனக்கு தோணும், அதுக்காக தான் நான் அந்த பக்கம் திரும்பி படுத்திருக்க. கூடிய சீக்கிரம் உன் மனசுக்குள்ளே நான் வராமல் விட மாட்டேன், ஆல்ரெடி உன் மனசுக்குள்ளே நான் தான் இருக்கேங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து வள்ளி மாட்டுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வள்ளி முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. மன்னிச்சிரு வள்ளி, நீயும் வந்து கோவப்படுற மாதிரி நடந்துக்கிட்ட, அதனால தான் நானும் காலையிலேருந்து உன்கிட்ட சத்தம் போட்டு பேசிட்டேன். என்னதான் இருந்தாலும் நீ எனக்கு பொண்ணு மாதிரி தானே, நான் உன்னை தங்கச்சி மாதிரியா பார்க்குறேன், நீ என்னோட மூத்த பொண்ணாதான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அண்ணே, நான் உனக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டேனே, நான் பண்ணதெல்லாம் தப்பு தானே, நீ கோவமே படமாட்டேன், ஆரம்ப காலத்தில் கோவப்பட்ட, அதுக்கப்புறம் இப்போ நான் உன்னை கோவப்பட வச்சுட்டேன், என்னை மன்னிச்சிருண்ணே, உன் மேலேயும் தப்பு இருக்கு வள்ளி, அதனால தான் பழசெல்லாம் வந்து பேசாத அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் ஒரு வாய் கூட மற்றவங்க சாப்பாடை வேஸ்ட் பண்ணாலும் சிந்தினாலும் உனக்கு பிடிக்காது, ஆனால் நீ என்னால் சாப்பாடு தட்டியே வந்து தட்டி விடுற மாதிரி பண்ணிட்ட இல்லைண்ணே, என்னை மன்னிச்சிரு. கோவமும் ஆத்திரமும் எவனுக்கும் வரக்கூடாதுமா, அது நம்ம நிதானத்தையே வந்து போக வச்சிருது, அப்படியெல்லாம் இருக்கவே கூடாதுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. நீ என்ன மன்னிச்சிருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்கிட்ட பேசாமல் உன்னால் இருக்கவே முடியாது. அதே மாதிரி மாறனும் வந்து நம்ம குடும்பத்துக்கு நல்லது தான் செஞ்சான், எனக்கு என்ன அவனை வெறுக்கணும்னு வேண்டுதலா, அவன் நடந்துக்கிட்ட விதம் அப்படி. எனக்கு ராகனை விட மாறனை ரொம்ப பிடிக்கும், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அவன் கொஞ்சம் பொறுப்பாக வந்து நடந்துக்கிட்டாலே போதும், எல்லாரையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி அவனோட செயலெல்லாம் இருக்கும்னு எனக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்லை. நான் ஏன் அவன்கிட்ட கண்டிப்போட இருக்கேன், நான் இப்படி இருக்கனால தான் அவன் கொஞ்சமாவது வந்து எனக்காக வந்து யோசிக்கிறான், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவன் திருந்திட்டான், அவனுக்கும் வந்து நல்லபடியாக வந்து கல்யாணம் காட்சி அவன் லவ் பண்ண பொண்ணையே வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் அவன் லவ் பண்ணுற பொண்ணு வீரான்னு உனக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், வீராவை இந்த வீட்டுக்கு மருமகளை ஆக்கிக்கணும்னு நீ ஆசைப்பட்ட பட்டியா இல்லையா? அதான் நம்ம சந்தான பாரதி சித்தப்பாவும் சொன்னாங்க, உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்லண்ணே. ஆனால் என்ன ஒன்று, கார்த்திக்காக நீ போய் யோசிச்சிருப்ப, நான் வந்து மாறனுக்காக யோசிச்சிருக்கேன். கார்த்தி வந்து நம்ம சொல் பேச்செல்லாம் கேட்பான், மாறன் வந்து வீரா சொல்கிறத மட்டும்தான் கேட்பான். அதனால வீரா மாறனுக்கு தான் மனைவியாக ஆகணும்னு எழுதியிருக்கிறேன், அதை யாராலையும் மாற்ற முடியாது, இதை எழுதிட்டீங்க அப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பழசெல்லாம் பேசாத வழி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மாறன் மட்டும் காலையில் வந்து எந்திரிக்கிறாங்க. ஏன்ச்சோன்னு வந்து ஆட்டோவில் இல்லையா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. நம்ம வீரா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
என்ன வீரா ரொம்ப ஹாப்பியாக இருக்க போல இருக்கு, ஆட்டோவில் நான் இல்லைன்னு தெரிஞ்சோன்னே என்னோட செல்லத்துக்கு சந்தோஷத்தை பாரு. ஏய் எதுக்குடா நீ இன்னும் போகாம இங்கே இருக்க? நான் நீ எப்படி சந்தோஷப்படுறேங்கிற விஷயத்த வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். இன்னொன்று வந்து உன்னை கோவமாகவே பார்த்துட்டேன்னா அதனால தான் இந்த சிரிப்பான முகத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் இந்த ட்ராமா அப்படின்னு சொல்லி வீரா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. பக்கத்தில் வந்து ஏய் உன் கையை பிடிச்செல்லாம் இழுக்கல, அந்த தண்ணியை கூட வாச தெளிக்கிற தண்ணியிலேருந்து அப்படியே முகத்தை வந்து அலம்புறாங்க. இப்போ ஏதாவது ஒன்று பண்ணணுமே, ஆமாம் இல்லை ப்ரெஷ் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேப்பங்குச்சி வச்சு பல் தேய்க்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வீரா வந்து எங்கடா இன்னும் ஆளை காணுங்கிற மாதிரி யோசிக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துல ஏரியாவை ஜனங்க மக்கள்லாம் வராங்க. என்ன தம்பி ரொம்ப நேற்று சொகுசாக தூங்குனீங்க போல இருக்கு, இருந்தாலும் வீரா உனக்கு இவ்வளோ கல் நெஞ்செல்லாம் இருக்கக்கூடாது, தம்பி ரொம்ப பாவம், ஏரியாக்கே இவர் தான் வந்து பாதுகாப்பாக இருந்திருக்காரு, அப்படி என்னடா பண்ண பாவமா இவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த ஒரு அக்கா தம்பிக்காக அக்கா பேசுகிறாங்க. இதில் என்ன இருக்குது, நியாயத்தை யார் வேணான்னு பேசலாம். அப்படி சொல்லு தம்பி, நீ ரொம்ப வந்து கொடுத்து வச்சோமா, எப்போதும் சிக்கலான கோலத்தை வந்து போடாத, பூ கோலமாக போடு, அப்போ தான் வாழ்க்கை வந்து அழகாக இருக்கும். புதுசாக வேற உனக்கு கல்யாணம் ஆகிருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது வீரா உனக்கு பூக்கோலம் போட தெரியுமா, இல்லை உனக்கு பதிலாக வந்து நான் வேணா கோலம் வந்து வரையட்டா அப்படின்னு சொன்னோன்னே க்யூட்டாக அழகாக வந்து வீரா மாட்டுக்கும் அந்த இடத்துல வந்து முறைக்கிறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னம்மா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், மாப்பிள்ளைங்கிற மரியாதை இல்லாமல் நீ மாட்டுக்கு முறைச்சிக்கிட்டே இருக்க, இது சரி வராது தம்பி. என்ன அவசியம் எந்த பொண்ணு தான் வேணுமா, அக்கா சேர்த்து வைக்க வந்துடுவீங்கன்னு பார்த்தா பிரித்து வச்சிருவீங்க போல இருக்கு. பின்ன என்ன தம்பி நீ வந்து நைட்லேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க, நானும் எடுத்துன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், இவ கேட்கவே மாட்டேங்கிறா, சிக்கலான கோலத்தையே வந்து போடுறா, உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை வரணும்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் இல்லைக்கா, எவ்வளோ பெரிய சிக்கலான வாழ்க்கையை இருந்தாலும் வீரா வந்து அதை சமாளித்து வெளியில் வந்துடுறா பார்த்தீங்களா, கோலத்தை போட்டு முடிக்கிறா இல்லை, அதை நினச்சி பாராட்ட வேண்டியதானே. தம்பி பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சூப்பர் தம்பி, இப்படி தான் இருக்கணும். வீராவாச்சே என் மனைவியாச்சே, அவ அப்படி இருந்தானா நான் இப்படி போய் தானே வாழ்க்கையை வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தம்பி எவ்வளோ கருத்து உள்ள தம்பியாக பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது வீரா மாட்டுக்கும் கோச்சிக்கிறாங்க. உடனே வந்து மாறன் தம்பி நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ஆதரவுக்கும் அன்புக்கும் ரொம்ப நன்றி, நோ மென்ஷன் தம்பி அப்படின்னு அந்த அக்கா சொல்லிட்டு அவங்க மட்டும் குடுகுடுன்னு போகிறாங்க. ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம பிருந்தா காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அச்சச்சோ இவன் முன்னாடி தான் காஃபி வந்து கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது உன் அக்கா இருக்கா இல்லை, காஃபியை பிடுங்கிட்டா, சாரி மாமா நான் அக்கா கீழே உட்காந்துருந்தாங்களா சரியாக வந்து கவனிக்கல, ஆமாம் ஆமாம் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது கோலப்பொடி எடுத்து அவங்க மூஞ்சில் வந்து வீசுகிறாங்க. காஃபியை முதல்ல காம்பவுண்டு மேலே வச்சுட்டு நீ போய் தண்ணியும் ஒரு துண்டு எடுத்துருவானோன்னே அப்படியே ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிக்கிறாங்க. அப்படியே வந்து துண்டை வச்சு தொடச்சிக்கிறாங்க. அக்கா பண்ணுற செயலுக்கெல்லாம் மற்றவங்களா இருந்தால் கோவப்படுவாங்க. இன்றைக்கி நான் ஹோலின்னு நினச்சிக்கிறேன், உங்கள் அக்கா முறமாம முறப்பையன் மேலெல்லாம் மஞ்சள் தண்ணியை பூசுவாங்கல்ல, அது மாதிரி கோலப்படியை போட்டுட்டு போயிருக்கா, அவ்வளோதான் மாமா. இதை இப்படி கூட பாசிட்டிவாக வந்து எடுத்துக்கலாமா? எப்போதுமே வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பாசிட்டிவாக தான் நினச்சிக்கணும், சரியா?
தப்பாக யோசிக்கிறது இதெல்லாம் இருக்கவே கூடாது. நம்ம அதை கடந்து விட்டுட்டு அடுத்தது வேலை என்ன செஞ்சால் சரியாகும்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை யாருக்காகவும் நிற்க போகிறதில்ல. நம்ம தான் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமாக வந்து ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வந்து ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் சூப்பர் மாமா அப்படின்னு சொல்லும்போது முத்துலட்சுமி வந்து சாப்பிட்றியான்னு பிருந்தா கிட்ட கேட்குறாங்க. அதுவும் தோசை. ஏன் மாமா இப்படி பண்ணிகிட்டு இருக்க? மாமா மேலே உனக்கு அன்பு பாசமே இல்லையா? மாப்பிள்ளை மேலே என்னடி எனக்கும் பாசம் தான் நிறையா இருக்குது. வாசலில் வச்சு தோசை கொடுத்தா நல்லாவாமா இருக்கும்? வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைக்கு தோசை கொடுத்தா என்னம்மா இது? ஆனால் அந்த தோசையை கூட உன் ரெண்டு அக்காக்காரி இருக்காங்களே, கொடுத்துருவாங்களா இல்லை கொடுக்க தான் விட்டுருவாங்களா? காலையில் தெரியாமல் காஃபி வந்து கொடுத்தாமா, அதுக்கு உன் பொண்ணு என்ன தெரியுமா பண்ணா அப்படின்னு சொல்லி கோலப்பொடியை வந்து தூக்கி போட்டதை இது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. மாறன் தம்பி ரொம்ப நல்லவர், இருந்தாலும் நம்ம முறைக்கு ஏதாவது செஞ்சு தான் ஆகணும்னு சொன்னோன்னே அப்படியே தோசையை வந்து கொடுக்கறதுக்காக வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து கண்மணி வந்துடுறாங்க. அதானா பார்த்தேன், சாப்பாடு வேறையா? நீ சாப்பாடு கூட வேணான்னு சொல்ல, உப்பெல்லாம் அள்ளி போட்டு கொடு, அதை சாப்பிட்டுட்டாவது இந்த வீட்டை விட்டு போறானான்னு பார்ப்போம். என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க கண்மணி. சும்மா நேரடி, நான் சாப்பாடு கொடுக்க தான் போறேன்னு சொல்லி அந்த இடத்துல சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. அடா பாவமே, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைக்கு தோசையா, அதுவும் முத வேலையா? தெரியாம தப்பு பண்ணிட்டோமோ, இப்படி தோசையெல்லாம் கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் வீரா கழுத்துல தாலி கூட கட்டியிருக்க மாட்டேனே. இதான் விருந்தாத்த தம்பி, நானும் விருந்து வைக்கணும் தான் ஆசைப்படுறேன். என்ன பண்றது, இந்த தோசையை வந்து எல்லா தடையும் மீறி எடுத்துட்டு வந்ததே பெரிய விஷயமா இருக்கு. நீங்க சாப்பிடுங்க, நான் போய் உங்களுக்காக வந்து தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல மாறன் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஆர்டர் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அதை வந்து வாங்கி சாப்பிட்லான் இருக்காங்க. முத்துலட்சுமி மாட்டுக்கும் தண்ணி எடுத்துட்டு வெளியில வந்து வராங்க. மாறன் தம்பி, என்ன தோசை உங்களுக்கு பிடிக்காதா? அத்தை எனக்கு தோசை பிடிக்கும், உங்களுக்கு முன்னாடியே நான் ஆர்டர் பண்ணனால இந்த சாப்பாடு வந்திருக்கு, நீங்கள் இதை பாதி சாப்பிடுங்க, நான் இதை பாதி சாப்பிட்றேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. அப்பன்னு பார்த்து பேசுகிறாங்க அவங்க அண்ணங்கிட்ட. அண்ணன் எனக்காக ஒரு விஷயம் பண்ண முடியுமா, போய் மருமகளை கூட்டிகிட்டு வந்துருவோமா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் வள்ளி போலான்னு ராமச்சந்திரன் வந்து சொன்னோன்னே ராகவன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீரா கண்மணி ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்துருங்கிற மாதிரி பேசுகிறாங்க.